காவிரி டெல்டாவில் பேரழிவை ஏற்படுத்தக்கூடிய நாசகார ஹைட்ரோ கார்பன் எரிவாயு எடுப்பதற்கு வேதாந்தா நிறுவனத்தோடு மத்திய அரசு போட்டிருக்கிற ஒப்பந்தத்தை ரத்து செய்து காவிரி டெல்டாவை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்க வலியுறுத்தி நாகை மாவட்டம் வேதாரண்யம் அருகே கரியாப்பட்டினம் கிராமத்தில் விவசாயிகள் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் அமைதி வழியில் காவல்துறை அனுமதி பெற்று தனக்கு சொந்தமான இடத்தில் தினந்தோறும் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். நேற்றைய தினம் வேதாரண்யம் தாலுகாவுக்கு உட்பட்ட பகுதிகளில் வணிகர் சங்கங்கள் விவசாயிகள் போராட்டத்திற்கு ஆதரவாக முழு அடைப்பு போராட்டத்தை மிகப்பெரிய அளவில் நடத்தி முழு வெற்றி பெற்றிருக்கிறது. 1000த்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள், பெண் விவசாயிகள் தீவிரமாக போராட்டத்தில் களமிறங்குவதனுடைய உணர்வை புரிந்து கொண்டு தமிழக அரசாங்கம் அத்திட்டத்தை கைவிடுவதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளாமல் காவல்துறையை வைத்து அச்சுறுத்தி மிரட்டி ஜனநாயக படுகொலை செய்வதற்கு முயற்சி எடுத்திருக்கிறது. இன்று அதிகாலையில் கரியாப்பட்டினம் கிராமத்தில் போராட்டக்குழு நிர்வாகிகள் வீடுகளுக்குள் அத்துமீறி நுழைந்து 200க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் நடராஜன், சரவணமுத்து உள்ளிட்ட ஏழு பேர்களை கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள். இதனை வன்மையாக கண்டிக்கிறோம். இதனை கண்டித்து நீதி கேட்டு அப்பகுதி பெண்கள் 300க்கும் மேற்பட்டவர்கள் அங்கிருக்கிற கோவிலில் தஞ்சமடைந்து காத்திருக்கிறார்கள். தமிழக முதலமைச்சர் இது குறித்து உடனடியாக தலையிட்டு கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருப்பவர்களை விடுதலை செய்வதோடு உடனடியாக ஹைட்ரோ கார்பன் எரிவாயு திட்டம் ரத்து செய்வது குறித்து உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். கொங்கு மண்டலத்தில் தொடர்ந்து 3 மாத காலமாக விவசாயிகள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆனால் அங்கு காவல்துறையுடைய அணுகுமுறை வேறாக இருக்கிறது. காவிரி டெல்டாவில் விவசாயிகளை அச்சுறுத்தும் வகையில், மிரட்டும் வகையில் இருப்பது ஏற்கத்தக்கதல்ல. இது குறித்து உரிய விளக்கத்தை தமிழக முதலமைச்சர் விவசாயிகளுக்கு வழங்க வேண்டும் என்று.